ஆகஸ்ட் பதினேழு தமிழ் சினிமாவின், ஏன் இந்திய சினிமாவின் பிரம்மாண்ட இயக்குனர் ஷங்கரோட பிறந்த நாள். தன்னுடைய முதல் படமான ஜென்டில்மேன்லேயே இந்தியா முழுக்க பரபரப்பை கிளப்பியவர். ஜென்டில்மேன், இந்தியன், முதல்வன், அந்நியன், சிவாஜி, எந்திரன்னு இவர் இயக்கிய எல்லா படங்களுமே பார்த்தீங்கன்னா பேன் இண்டியா வெற்றி படங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா லாங்குவேஜ்லேயும் இந்த படங்கள்லாம் சக்க போர்டு போட்டுச்சு. ஸோ பிரம்மாண்டம்னா அது shankar தான். வெறும் பிரம்மாண்டம்னா காட்சிகளை விஷுவல் படுத்துறது மட்டும் இல்லை, திரைக்கதையிலையும் பிரம்மாண்டம் இருக்கும். இவரோட திரைக்கதை ஸ்டைலை காப்பி அடித்து காப்பி அடித்து எத்தனையோ படங்கள் வந்துச்சு. சமூக அக்கறை கலந்த ஆக்ஷன் படங்கள் எல்லாமே shankar வைத்த மாதிரியே ஜென்டில்மேன், இந்தியன், முதல்வன், அந்நியன், இந்த மாதிரி எந்திரன், இது மாதிரி இன்னல முடிய மாதிரியே டைட்டிலாக வைப்பாங்க. அதெல்லாம் ஷங்கரோட பாதிப்பு தான். ஸோ முதல் படமான ஜென்டில்மேனில் மிகப்பெரிய வெற்றி, அடுத்தடுத்து தொடர் பிரம்மாண்டமான வெற்றிகளை எல்லா படங்களிலும் சுவைத்த shankar அவர்கள் பல சாதனை பண்ணியிருக்கிறார். சிஜி கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவுக்கு ஒரு புத்தொளி பாய்ச்சினார். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் தமிழ் சினிமாவோட வியாபார எல்லையை உடைத்து வேற லெவலுக்கு விரிவுபடுத்தினார். ஸோ இப்படியெல்லாம் நம்ம மிகப்பெரிய சாதனையின் உச்சத்தில் இருந்த shankar அவர்கள் தயாரிப்பாளராகவும் மாறினார். தயாரிப்பாளராக மாறி காதல்ங்கிற ஒரு அட்டகாசமான அற்புதமான ஒரு காவியம் படைத்தார். வெயில்ங்கிற உலகத்தரமான படத்தை தயாரித்தார். அப்புறம் இன்னும் எத்தனை படங்கள், கல்லூரி, அரையன் முன்னூற்றி ஐந்தில் கடவுள், எல்லாத்துக்கும் சிகரம் வைத்தார் போல நம்ம வடிவேலுவை வைத்து, வடிவேலுவை கதாநாயகனாக வைத்து இரட்டை வேடை நடிக்க வைத்து இம்சை அரசன் இருபத்தி மூணாம் புலிகேசியை இயக்கினார். எப்பேற்பட்ட ஒரு வெற்றி படம் அது. தமிழ் சினிமாவுக்கு ஒரு புதுமையான ஒரு படம். ஸோ அப்படிப்பட்ட சாதனைகளை படைத்த shankar அவர்களின் பிறந்த நாள் இன்று வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அறுபத்தி இரண்டாவது பிறந்த நாள். ஸோ நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா மிகப்பெரிய அளவில் அவரை வந்து பாராட்டணும், கொண்டாடணும். சமீபத்திய இந்தியன் டூ, கேம் சேஞ்சர் இந்த சர்க்கிளிலிருந்து அவர் மீண்டு வருவார், வர வேண்டும் என்பதே ரசிகர்களாக நம்மளுடைய கோரிக்கை. shankar இயக்கிய படங்கள்லேயே உங்களுக்கு பிடித்த படம் என்ன? அவர் தயாரித்த படங்கள்லேயே உங்களுக்கு பிடித்த படம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.